இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் பத்தாவது வசனம். நீதிமான்கள் நன்றாயிருந்தால் பட்டணம் களிகூரும், துன்மார்க்கர் அழிந்தால் கெம்பீரம் உண்டாகும். நீதிமான்கள் நன்றாயிருந்தால் பட்டணம் களிகூரும். யார் நீதிமான்கள்? தேவனுடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் தன்னுடைய மனசாட்சியிலும் பேச்சு வார்த்தை நடக்கையிலும் குற்றமற்றவனாக காணப்படுபவன் நீதிமான். தார்மீக ரீதியாக சரியான மற்றும் நியாயமானதாக இருக்கும் நிலை தரம்தான் நீதிமான். இப்படிப்பட்ட நீதிமான்கள் பெருகும்போது பட்டணம் களிகூரும். மாறாக துன்மார்க்கர் எழும்பும்போது மனுஷர்கள் மறைந்து கொள்ளுகிறார்கள். மனுப்புத்திரரில் சண்டாளர் உயர்ந்திருக்கும்போது துன்மார்க்கர்கள் எங்கும் சுற்றி தீர்வார்கள் என்று சங்கீதத்தில் வாசிக்கிறோம். தேசத்திலே துன்மார்க்கர்கள் பெருகும்போது பாவம் பெருகுகிறது. நீதிமான்கள் பெருகினால் ஜனங்கள் மகிழ்வார்கள். நீதிமான்கள் களி கூறும்போது மகா கொண்டாட்டம் உண்டாகும். துன்மார்க்கர்கள் எழும்பும் போதும் துன்மார்க்கர்கள் ஆளும் போதும் ஜனங்கள் தவிப்பார்கள். ஒரு தேசத்தின் ஆசிர்வாதம் அதை ஆளுகிற ராஜாவை பொறுத்து இருக்கிறது. அகசியா என்கிற யூதா தேசத்து ராஜா மரித்த போது அவனது தாயான இசபேலின் குமாரத்தியான அத்தாலியாள் எழுந்து ராஜவம்சத்தாரை எல்லாம் சங்காரம் பண்ணி அவள் அரசியானாள். அப்பொழுது தேசம் கலங்கிற்று. அவள் ராஜவம்சத்தாரை எல்லாம் கொலை செய்யும் போது அகசியாவின் குமாரனை அவனது அத்தையான யோசேபியாளும் அவனது கணவனான யோய்தா என்கிற ஆசாரியனும் அந்த குழந்தையை காப்பாற்றி ஏழு வயதாகும்போது அவனுக்கு ராஜ்யபாரத்தை கொடுத்து அத்தாலியாளை கொலை செய்தபோது நகரம் சந்தோஷத்தினாலே களி கூர்ந்து அமெரிக்கையா இருந்தது. ஒரு தேசத்தின் ஆசிர்வாதம் ஜெபிக்கிற மக்களை பொறுத்து இருக்கிறது. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று தேவன் சொன்னார். தேவனுடைய ஜனங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஜெபிக்காத காரணத்தினால தான் தேவனுடைய கோபாக்கினை தேசத்தின் மேல் வருகிறதுனால தான் தேசம் பாழாக்கப்படுகிறது. நம்முடைய தேசத்தின் ஆசிர்வாதம் நம்முடைய கரங்களிலே இருக்கிறது. நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். ஆமான் தந்திரமாக அகஸ்வேரு ராஜாவிடம் தேவ ஜனங்களை கொலை செய்ய அவன் திட்டம் தீட்டின போது சூசா நகரம் கலங்கிற்று. ஆனால் இதை அறிந்த எஸ்தர் அவளும் அவளுடைய தாதிமார்களும் ஜெபித்தபோது கர்த்தர் சூழ்நிலையை மாற்றி அந்த கட்டளையை மாற்றி போட்டதுனால காரியம் மாறுதலாய் முடிந்ததுனால சூசா நகரம் மகிழ்ந்து களி கூர்ந்தது. தேசத்திலே ஜெபிக்கிற மக்கள் இருக்கும்போது கர்த்தர் சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய தேசத்தின் ஆசிர்வாதம் நம்முடைய கரங்களிலே இருக்கிறது. நாம் ஜெபிக்கிறோமா? நம்மை நாம யோசித்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, எங்களுடைய தேசத்தின் ஆசிர்வாதம் எங்களுடைய கரத்திலே இருக்கிறது. நாங்கள் ஜெபிக்கும்போது கர்த்தர் எங்கள் தேசத்தை ஆசிர்வதிக்கிறீர். ஜெபிக்க தவறும்போது தேவனுடைய கோபாக்கினைக்கு நாங்கள் ஆளாக நேரிடுகிறது. ஜெபிக்காத இந்த பாவத்தை தயவு கூர்ந்து மன்னித்து எங்கள் தேசத்தின் சாபத்தை நீக்கி ஆசிர்வதிக்கும்படியாய், சேமம் கொடுக்கும்படியாய் உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.